தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இது சின்ன பையன் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. வேதம் சொல்லுகிறது, யாரையும் எதையும் நாம் அற்பமாய் நினைக்கவே கூடாது. எத்தனை பேரை ஆமோதிக்கிறீர்கள்? எல்லாவற்றிலையும் ஆண்டவர் ஒரு பெரிய நோக்கத்தை கர்த்தர் வைத்திருப்பார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருவர் உங்க மனசுக்குள்ள அவனுக்கு இது கொடுத்தாங்க, இவனுக்கு இது கொடுத்தாங்க, இவ்வளோ கொடுத்தாங்க, எனக்கு மட்டும் கொஞ்சம் கொடுத்தாங்களே, எனக்கு மட்டும் நான் என்ன பண்றது, ஏன் இவ்வளோ கொடுத்தாங்க, இதையும் கொடுக்காம எடுத்திருக்க வேண்டியதானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, அந்த கொஞ்சத்துல ஆண்டவர் உங்களுடைய உண்மையை பார்க்கிறார். இதுல மட்டும் நீங்க உண்மையா மட்டும் செய்யுங்க, முழு இருதயத்தோட செய்யுங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே உங்களுக்கு முடிவு உண்டு, உங்களுடைய நம்பிக்கை வீண் போகவே போகாது. ஆமென். கொஞ்சத்தில் உண்மையாய் இருக்கிறவனை கர்த்தர் அநேகத்தின் மேல கர்த்தர் அதிகாரியாய் வைப்பார். கைகளை உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, அப்பா நீங்க என்னை கொண்டு போய் வைக்கிற இடத்துல, அந்த கொஞ்ச இடத்துல நான் உண்மையா இருப்பதற்கு கர்த்தர் எனக்கு பலன் தாருங்க ஆண்டவரே. அதுல உம்முடைய சித்தத்தை நீங்க வைத்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவர் தான் அந்த மேல இடத்திலிருந்து நம்மளை கீழே கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு. கர்த்தர் நம்மை வைத்ததற்கு ஒரு கண்டிப்பாக ஒரு நோக்கம் உண்டு. கர்த்தர் அந்த காலங்கள் முடிந்ததற்கு பிறகு நம்மை ஆசீர்வதிக்காமல் போவதே இல்லை. ஹல்லேலூயா. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நம்ம கற்றுக் கொடுக்கணும்.